அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, இப்போது தேங்காய், அப்புறம் வேர்க்கடலை, நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புல வந்து கொழுப்பு சத்து அதிகமாயிருமா அப்படின்ற கேள்வி இப்போ நிறையா கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா, தேங்காயும் வேர்க்கடலை பருப்பும் சாப்பிட்டா உடம்புல வந்து கொழுப்பு அதிகமாகும்னு சொல்கிறாங்களே, அது வந்து கரெக்டாக அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் அப்படின்றது பார்த்திங்கன்னா நமக்கு இயற்கையாக விளையிற ஒரு பொருள். அதே மாதிரி வேர்க்கடலை இயற்கையாக விளையிற ஒரு பொருள். நல்லெண்ணெயுமே இயற்கையாக கிடைக்கிற எள்ளிலிருந்து கிடைக்கிற ஒரு பொருள். அதே மாதிரி தேங்காயிலிருந்து கிடைக்கிறது தான் தேங்காய் எண்ணெய். இப்போது அந்த தேங்காயை வந்து உடச்சி நீங்கள் அப்படியே சில்லு மாதிரி எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நல்ல கொழுப்புங்க. இப்போ இதே தேங்காயை உடச்சி சுடுதண்ணி யூஸ் பண்ணி நீங்கள் வந்து தேங்காய் பால் எடுத்து இடியாப்பத்தில் ஊற்றி சாப்பிட்றீங்க அப்படின்னா அது வந்து நல்ல கொழுப்பு, நல்லது. அதே தேங்காயை துருவி நீங்கள் புட்டில் போட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கும், நல்ல கொழுப்பு. அதே தேங்காயை குஸ்கா, பிரியாணி, குருமாவில் போட்டீங்க அப்படின்னா அது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் போட்ட பொருளோடு சேர்ந்து அதை நீங்கள் ஒரு பாத்திரத்தில் போட்டு அடுப்பில் கொதிக்க வைக்கிறீங்க. அந்த மாதிரி கொதிக்க வைக்கிறப்ப அது வந்து என்ன பண்ணும், நம்ம உடம்புக்கு தேவையில்லாத சத்தை தான் உண்டு பண்ணும். அது வந்து நம்ம உடம்புல தேவையில்லாத கொழுப்புகளை உண்டு பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ அதே மாதிரி தான் வேர்க்கடலையுமே. வேர்க்கடலை வந்து வறுத்த வேர்க்கடலை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதில் வந்து கொழுப்பு சத்து, அதாவது தேவையில்லாத கொழுப்பு சத்து, நம்ம உடம்புக்கு தேவையில்லாத கொழுப்பு சத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே வேர்க்கடலையை நைட்டில் ஊற வச்சு முளைக்கட்டி சாப்பிட்டீங்க அப்படின்னா நமக்கு அது நல்ல சத்து. இதே வேர்க்கடலையை அவிச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் நமக்கு நல்ல சத்து தான் கிடைக்கும். எப்போ வந்து சட்டியில் போட்டு வறுக்கிறீங்களோ அதோட இயற்கை தன்மையை வந்து நம்ம மாற்றி விட்டுறோம் இல்லையா, அதோட இயற்கையான ஒரு தன்மையை வந்து மாற்றுறதுனால நமக்கு உடலில் வந்து அது சில பல பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதே மாதிரி தான் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய். இப்போ இதெல்லாம் வந்து நல்லெண்ணெயை வந்து நீங்கள் நார்மலாக நாலு ஸ்பூன் வந்து டெய்லி வந்து 4 ஸ்பூன் பச்சை நல்லெண்ணெய் அப்படியே செக்கில் ஆட்டி வருது இல்லையா, அந்த எண்ணெயை குடிச்சிங்க அப்படின்னா அவ்வளோ நல்லது. இப்போ இதே நல்லெண்ணெயை நீங்கள் தாளித்து சாப்பிட்றப்ப, தோசையில் ஊற்றி சாப்பிட்றப்ப, தோசை கல் இருக்கு இல்லையா, கல்லுலேயே வந்து தோசையை எடுத்துகிட்டு அந்த தோசையில் ஊற்றுவாங்க. அதெல்லாம் வந்து நமக்கு ரிவர்ஸ் ஆகிடும். அந்த நல்ல கொழுப்பு, அந்த நல்லெண்ணெயில் இருக்கிற நல்ல கொழுப்பு கூட நீங்கள் தோசைக்கல்லில் போட்டு ஊற்றி அந்த எண்ணெயை ஊற்றி நீங்கள் எடுக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக அது வந்து தேவையில்லாத கொழுப்பாக தாங்க நம்ம உடம்புக்கு மாறும். இப்போ பொதுவாகவே இந்த தேங்காய் வந்து அரை மூடி தேங்காய் டெய்லி சாப்பிட்றது நல்லது, அரை மூடி தேங்காய் பால் டெய்லி சாப்பிட்றது நல்லது. இப்போ ஒரு மூடி தேங்காய், அதாவது ஒரு தேங்காய் அப்படியே நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அது வந்து நமக்கு சில நேரத்தில் அஜீரண கோளாறு உண்டு பண்ணும். இயற்கையாக கிடைக்கிற தேங்காய், வேர்க்கடலை, நல்லெண்ணெய், கடலெண்ணெய், அதே மாதிரி தேங்காய் எண்ணெய், இது எல்லாத்தையுமே வந்து இயற்கையாக கிடைக்கிற பொருளை இயற்கையாகவே நீங்கள் அளவோடு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல சத்தை தான் கொடுக்கும், நல்ல கொழுப்பை தான் கொடுக்கும். அதை தேவையில்லாமல் நம்ம சுடுறதுனால, பொருளில் போட்டு கொதிக்க வச்சோ இல்லை தாளிச்சோ நம்ம சாப்பிட்றதுனால தான் அது வந்து நமக்கு உடலில் வந்து தேவையில்லாத கொழுப்புகளை, அதாவது கெட்ட கொழுப்பை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. இதை வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கிறணும். புரிஞ்சுக்கிறாம யாராவது ஒருத்தவங்க வந்து தேங்காய் சாப்பிட்டா அதிகமாக கொழுப்பாயிரும், நல்லெண்ணெய் சாப்பிட்டா கொழுப்பு வந்துடும், வேர்க்கடலை சாப்பிட்டா கொழுப்பு வந்துடும் அப்படின்னா கிடையவே கிடையாது. இயற்கை தன்மை, அந்த பொருளில் இருக்கிற இயற்கையான அந்த தன்மையை நம்ம மாற்றாத வரைக்கும் அது நல்ல விஷயத்தை தான் கொடுக்குங்க. அதில் இயற்கையை தன்மையை நீங்கள் மாற்றிட்டீங்க அப்படின்னா தான் அது வந்து தேவையில்லாத சத்துக்களையோ இல்லை தேவையில்லாத கொழுப்புகளையோ கெட்ட கொழுப்புகளையோ நம்ம உடம்புல உருவாக்கும். அதனால் வந்து இயற்கையாக கிடைக்கிற பொருளை நம்ம மேக்ஸிமம் எதெல்லாம் பச்சையாக சாப்பிட்லாமோ அதெல்லாம் வந்து நீங்கள் பச்சையாக எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ தேங்காய்லாம் பச்சையாக சாப்பிட்றதுல ஒரு தப்பும் கிடையாது, நல்லது. நல்லெண்ணெய் 4 ஸ்பூன் டெய்லி நல்லெண்ணெய் அப்படியே பச்சையாக சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி வேர்க்கடலை பச்சையாக சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இது எல்லாத்தையும் போட்டு சுட்டு வறுத்து பொரிச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது வந்து நம்ம உடம்பு கெட்ட கொழுப்பை தான் கொடுக்கும். தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு நிறையா பேர் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது கூட தெரியாதவங்க நிறையா பேர் இருப்பாங்க. அவங்களுக்காகவும் இந்த வீடியோ போய் சேரணும். அவங்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக இந்த வீடியோ நிறையா பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா நிறையா பேருக்கு போய் சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.